சமூகத்தினுடைய ஆண்களினுடைய பெண்களினுடைய சிந்தனைகள் முடக்கப்பட்டு விட்டது. இப்பொழுது இருக்கக்கூடிய நவநவீன இந்த உலகத்தினுடைய வாழ்வியல் என்னுடைய சமூகத்தினுடைய ஆண் பெண்களினுடைய சிந்தனையை முழுவதுமாக முடக்கிவிட்டது என்று சொன்னால் மாற்றுகிறது கிடையாது. ஏனென்று தெரியுமா? இந்த உலகத்தில் முதலாவதாக ஒரு ஆண் குழந்தை பெற்றெடுக்கப்பட்டால், ஒரு பெண் குழந்தை பெற்றெடுக்கப்பட்டால், பெயர் வைத்த பிறகு 3 வயதை தாண்டிய பிறகு 14 வருடங்கள் பள்ளிக்கூடங்களினுடைய படிப்பு. கொஞ்சம் யோசித்திருக்கிறோமா அந்த பள்ளிக்கூடத்தில் படித்து கொடுக்கக்கூடிய படிப்பு முறைகளை எப்படி? இதனை அவர்கள் கற்றுக் கொடுப்பதை தன்னுடைய பிள்ளை கற்றுக்கொண்டு தேர்வு எழுதினால் அவர்களுக்கு மதிப்பெண் கிடையாது. கற்றுக் கொடுப்பதை தாண்டி புத்தகத்தில் இருப்பதை முழுவதுமாக மனப்பாடமிட்டு எழுதினால்தான் அதற்குண்டான மதிப்புகள் கொடுக்கப்படுகிறது. ஆனால் உண்மையிலே எப்படி இருக்க வேண்டும்? கற்றுக் கொடுப்பதை புரிந்து கொண்டு தன்னுடைய புரிதலினூடாக அவன் தேர்வு எழுதி அந்த தேர்வில் வெற்றி பெறுவதுதான் சிறந்த வெற்றியாக இருக்க வேண்டும். இந்த கல்விகள் எல்லாம் மாற்றப்பட்டு விட்டது. அன்றெல்லாம் சஹாபாக்களுக்கு மத்தியில் அல்லாஹ்வினுடைய தூதர் யமன் தேசத்திற்கு முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அனுப்பி வைத்தார்கள். அவர்களுக்கு எத்தனை வயது? வெறும் 29 நிரம்பிய யூதர்கள் அதிகமாக வாழக்கூடிய யமன் தேசத்திற்கு அல்லாஹ்வினுடைய தூதர் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அனுப்பி வைத்தார்கள்.